நெல்லை அடுத்த கிருஷ்ணாபுரத்தில் தனியார் மருத்துவமனைக்கு சொந்தமான இடத்தில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதால் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நாள்தோறும் சேமிக்கப்படும் மருத்துவ கழிவுகள் வாகனம் மூலம் எடுத்து செல்லப்பட்டு கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள அந்த மருத்துவமனைக்கு சொந்தமான இடத்தில் கொட்டப்பட்டு எரியூட்டப்பட்டு வருகிறது. இதனால் துர்நாற்றம் வீசுவதால் குடியிருப்பு வாசிகள் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் இன்றும் மருத்துவ கழிவுகளை கொட்ட வந்த வாகனத்தை பொதுமக்கள் மறித்ததால் திரும்பிச் சென்று விட்டனர். நாள்தோறும் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளை எரிப்பதால் உண்டாகும் புகையால் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதால் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த விதிமுறைகளெல்லாம் வந்து எல்லா மருத்துவமனைகளும் பின்பற்றுதா என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து இந்த பொதுமக்களுக்கு தெரியாமலே இந்த இது நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இதை பசங்க எல்லாரும் பார்த்து இதை மறித்து இதை நிப்பாட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை மறிச்சிருக்கும் போது அதுக்கு கூட அவங்க பதில் சொல்லாமல் வந்து ஒரு ஓடுத நிலையை தான் இன்றைக்கி பார்க்க முடிஞ்சுது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது, பக்கத்தில் கோயில் இருக்குது. இதுக்கு எல்லாமே ஒரு மதிப்பு கொடுக்காம ஒரு குழியில் ஒரு மறைக்கிற விதமாக இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய குற்றம். இதை உடனே தடுத்து நிறுத்தணும். இல்லைன்னா வந்து மேற்கொண்டு அதிகாரிகளுக்கு நாங்கள் தகவல் கொடுத்து இதை தொடர்ந்து இதை நடக்க விடாமல் நாங்கள் தடுப்போம்.